ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆராவமுதப்பேறு என்ற தலைப்பில் 11வது பாடலில் பவனே வெம் பவநோய் தனை தீர்க்கும் பரஞ்சுடரே சிவனே செம்பொருளே திருச்சிற்றம்பலம் நடிப்பாய். தவநேயம் பெறுவார் தம்மை தாங்கி அருள் செய்ய வல்லவனே தந்தனையே அருளாரம்பம் தந்தனையே என்கின்றார். பவன் என்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இதற்கு முன் இல்லாதது இப்போது தன்னை புதிதாய் வெளிப்படுத்துகிறார். பவ என்பது 60 ஆண்டு கணக்கில், பவ என்பது தமிழ் 60 ஆண்டு கணக்கில் 8ஆம் ஆண்டு பவ ஆண்டு. ஏகா அநேகா என ஏத்திடும் மறைக்கே எட்டா நிலையே நான் எட்டிய பொன் மலையே என்பார். இதுவரை பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன், சூரியன், சந்திரன் கோயில் கண்டனர். 8வது இடமாகிய எஞ்சான் உடலில் உள்ள ஆன்ம அணுவாய் இறைவன் உயிருள் யாம் எம்முள் உயிர உள்ளதாக கண்டு நாம் அறிந்து உணர்ந்து செயல்பட்டு மேலேற வடலூர் பெருவழியில் சத்தியஞான சபையை நம் பெருமான் உருவாக்கி காட்டினார். இது நாம் இயற்கையின் உண்மை விளங்கக்கூடிய ஆன்ம சபை. இங்கு பவமே தவிர்ப்பது, சாகாவரம் பயப்பது, நல் தவமே புரிந்தவர்க்கு இன்பம் தருவது, தான் தனக்கு உவமயமான ஒளி ஓங்குகின்றது, ஒளிரும் சுத்த சிவமே நிறைகின்றது, உத்திரஞான சிதம்பரமே என்கின்றார் நம் பெருமான். வெம் பவநோய் தீர்க்கும் கொடிய பவநோயாகிய பிறப்பு இறப்பு எப்படி வந்தது என இறைவனை நாம் அடைய எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி என்பார். மேலும் சாவதென்றும் பிறப்பதென்றும் சாட்டுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதொன்றும் புதிதல்ல என்றும் உள்ளதாம். இந்த நோவை நீக்கி மண்டிடை நெடி போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவரால் ஆவது ஒன்றில்லை என்பார். இந்நிலையை பவக காரம் என்பார். அதாவது பிறவி கடல் என்பார்கள் சான்றோர்கள்.
அதாவது பரம ஆகாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அனாதியான வெளியில் கடவுள் எப்படி அனாதியோ அப்படி காற்றும் அனாதி. அனாதியான வெளியில் காற்று எப்படி அனாதியோ அப்படி கடவுளிடத்தில் அருட்சக்தி அனாதியாய் உள்ளது. கடவுள் அனாதியானவர். அதுபோல் ஆன்மானு அனாதியாய் உள்ளது. அதுபோல் அறம் அனாதியாய் உள்ளது. இறைவன் உலகை படைக்கும் போது உயிர் உண்டாயின. இந்த ஆன்மானு இறைவனை அடையணும். இறைவன் இந்த ஆன்மானு பிறக்கும் போதே எனது என்கின்ற மூலமலத்தை வைத்து அனுப்புகிறார். எனது நீக்க ஆன்மானுவுக்கு உடல் தேவை. இந்த உடல் அசுத்த பூதமாகிய பஞ்சபூத கூட்டால் ஆனது. இந்த உடலுக்கு பசிப்பினி இயற்கை. பசிப்பினி இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி. ஆன்மனு எனது உடன் பிறப்பெடுக்கிறது. ஒரு குழந்தை அறிவு கருவி கரணம் வேலை செய்யாத போதே அப்பா என் பொம்மையை அந்த குழந்தை பிடுங்கி கொண்டது வாங்கித்தான் என்கின்றது. பிடுங்கிய குழந்தைக்கு விருப்பம் அப்போதே வந்துவிட்டது. வைத்திருந்த குழந்தைக்கு எனது என்பது அப்பொழுதே வந்துவிட்டது. எனதை போக்க வந்த ஆன்மா விருப்பத்தின் காரணமாக எனது என்கின்ற விதை நான் எனும் ஆலமரமாகிவிட்டது. ஆலமரமானது நாம் செய்த செயல் கர்மாவாக உள்ளது. நற்செயல் அறமாகவும் தீச்செயல் மரமாகவும் உள்ளது. அவரவர் செய்த செயலே அவரவர் பிறப்பிறப்பு காரணம். இந்நிலையை கடவுளார் 2000 ஆண்டுகளுக்கு முன் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார், இறைவனடி சேராதார் என்றார். இறைவனை அடைய மூவர் முனிவர் முத்தர் சித்தர் வழி கூறினார்கள். ஆனால் இன்று 2000 ஆண்டுகளுக்கு பின் நம் ஐயா சுற்றது மா சூதது என்று எண்ணாது தொண்டரெல்லாம் கற்கின்றார். பண்டும் அன்றும் காணார் எனவும் பற்றுதலும் விடுதலும் உள் அடங்குதலும் மீட்டும் படுதலும் சுடுதலும் புண்படுதலும் இல்லாதே உற்றொளி கொண்டு ஓங்கி எங்கும் தன்மயமாய் ஞான உருவாகி உயிருக்கு உயிராய் ஓங்குகின்ற நெருப்பே என்கின்றார். ஆக வெம் பவை நோய் தீர்க்க ஜிவகாருண்ய ஒழுக்கம் உரைநடை பகுதி 1 5, 6, 7 பத்தியில் தெளிவாக கூறுகிறார். புண்ணியம் என்பது ஜிவகாருண்யம் என்றே என்றும் பாவம் என்பது ஜிவகாருண்யம் இல்லாமையே என்றும் அறிய வேண்டும். பிற உயிரின் முதல் துன்பமாகிய பசியை நீக்க நீக்க புண்ணிய பலன் கூடி தீவினை பயன் குறைகிறது. இவ்வாறு நாம் பல காலம் தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை அற்றார அழிபசி தீர்த்து ஆற்றல் கூட இது இறைவன் அருளால். உபகார சக்தியாகிய தெய்வ பேராற்றல் கூடினால் ஆன்மா பிரகாசமடைந்து கடவுள் நிலையாகிய அருளை அறிந்து அம்மயமாக்கும் பரம் சுடரே என்கின்றார். சிவனே செம்பொருளை திருச்சிற்றம்பலம் நடிப்பாய். சி என்பது 1000 கோடி சூரிய பிரகாசமுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர், அவர் பேரொளி பேரறிவு. வா என்பது ஆகாசத்தில் அனாதியான காற்று.
பூமியில் உள்ள உயிர்களை தடைபடாது ஜீவிக்க தடையற்ற இயக்கமாக காற்றை வழங்குகிறது. இது வகரம், தனி சக்தி. பரமாகாச சொரூபர் அருட்பெருஞ்சோதிரவர் எல்லா உயிரினும் சிதாகாசத்தில் அவரை ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாய் அவர் இயக்க ஜீவன் இயங்குகிறது. இப்போ செம்பொருள் எது? 1000 கோடி சூரிய பிரகாசமுடைய ஆன்ம சிற்றணு ஒளி இருந்தும் அறியாமையால் அறிவு இன்றி அவ்வியமனும் இருட்டில் சிக்கித் தவிக்கிறது. தன்னை அறிந்தால் தலைவனை அறியலாம். அதற்கு தந்திரம் ஜீவகாருண்யம் ஒழுக்கம் ஒன்றே. இந்த ஜீவகாருண்யமே பக்தியாகும், பக்தியே ஒழுக்கமாகும், ஒழுக்கமே தவமாகும். இது சர்க்குரு வாக்கு. முதல்ல இதை நம்பணும், தினசரி செய்யணும். தவநேயம் பெறுவார் தம்மை தாங்கி அருள் செய்ய வல்லலே. அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும். ஜீவனில் எவ்வித பேதமற்று எல்லாம் நம்முடைய சகோதரர்கள் என்ற உயிர் உணர்வுடன் ஆன்மநேயம் கொண்டு ஒருமைப்பாட்டு உரிமையில் நின்று நாம் தினசரி ஜீவகாருண்யம் செய்ய நாம் செய்த பரோபகாரத்தால் நமக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த செயல்பாடு பெருமானுக்கு பூரணமானது. இறைவனின் அருள் சக்தியாகிய தயவு பேராற்றல் தானே வந்து அவர் சிற்றம்பலமாகிய புருவமத்தில் கலந்தது. அதனால் அவர் மடலெல்லாம் முளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பி தெல்லிய அமுதம் உண்டு இன்றும் மூவா இன்ப நிலையில் இருந்து கொண்டு நாம் எல்லோரையும் மேலேற்ற பாடுபடுகிறார். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம், திருச்சிற்றம்பலம்.